Thaiyiddy விகாரையின் இடமாற்றம் Anura அரசாங்கத்துக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. அரசாங்கம் மக்களை அச்சுறுத்தக்கூடாது, நாமல் தெரிவிப்பு. வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து அவசரமாக ஒன்று கூடிய எதிர்க்கட்சி. தமிழர் பகுதியில் கோர விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிள், ஒருவர் பலி, மற்றொருவர் காயம். மஹிந்த ராஜபக்சவிடம் சரணடைந்த அமெரிக்க தூதுவர் ஜூலி சங். மதுபோதையில் மாணவிகளிடம் காவல்துறை உத்தியோகத்தரின் அநாகரிக செயல். கனடாவில் பனியுந்தி விபத்தில் ஒருவர் பலி. புற்றுநோய் தடுப்பூசியை கண்டுபிடித்த ரஷ்யா. கனடாவில் பரபரப்பு சம்பவம், தலைகீழாக கவிழ்ந்து பயணிகள் விமானம் விபத்து. தையிட்டி விகாரையை இடம்பெயர்ந்து வேறு இடத்தில் நிலைநிறுத்தினாலும் முரண்பாடுகள் முடிவுக்கு வராது என ராகுல தேரர் தெரிவித்துள்ளார். விகாரையை அகற்றிவிட்டு காணி உரிமையாளர்கள் அங்கு குடியமர்ந்தாலும் ஒரு விகாரையை அகற்றிவிட்டு அங்கு குடிபெயர்ந்து விட்டோமே என்ற உறுத்தல் அவர்கள் மனதில் ஏற்படும் என தேரர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அவ்வாறு ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டால் தென்னிலங்கையில் உள்ள மக்கள் தமிழ் இனத்தை இன்னும் தரம் தாழ்த்தியே எண்ணுவார்கள் என்றும் தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தையிட்டி விகாரையின் காணி உறுதி பத்திரத்தை வைத்திருக்கும் நயினாதீவு நாகதீப விகாராதிபதி நினைத்தால் இந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்றும் ராகுல தேரர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் புத்த சாசன அமைச்சில் இருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணத்தை அடுத்தவர்கள் காணியை அபகரித்து விகாரை கட்ட யார் அனுமதி கொடுத்தது? அபகரிக்கப்பட்ட காணியில் கட்டப்பட்ட விகாரைக்கு மின்சார சபை எவ்வாறு மின்சாரம் வழங்கியதென நாகதீப விகாராதிபதி சட்டத்தை நாடினால் இதற்கு அரசாங்கம் பதில் வழங்க வேண்டியிருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களை அச்சுறுத்தக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை வெளியிடும் மக்களை அரசாங்கம் அடக்குமுறைக்கு உட்படுத்த முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். ஊடகங்களையும் பொதுமக்களையும் அரசாங்கம் ஒடுக்க முயற்சிக்க கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கிராமிய பிரதிநிதிகளுக்கு இந்த விடயத்தை அரசாங்கம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மாத்தளை, அகுரச மற்றும் அங்குணு பொலபேச போன்ற பகுதிகளில் பொதுமக்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரவு செலவு திட்டம் மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்றுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அரசாங்கத்தினால் நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த கலந்துரையாடல் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் நிமித்தம் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சித் தலைவர்களும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நேற்று நாடாளுமன்றில் கூடியுள்ளனர். இந்த விசேட கூட்டத்தில் வரவு செலவு திட்டம் மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அரசாங்கம் தேர்தல் மேடையில் வழங்கிய வாக்குறுதிகளை இவருட வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நிறைவேற்றியுள்ளதா என்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்றும், மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை பெற்றுக் கொள்வதற்கு அரசாங்கத்துக்கு உந்துதல் அளிக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அங்கு வலியுறுத்தியுள்ளார். வவுனியா பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். குறித்த விபத்து நேற்று மாலை வவுனியா மன்னார் வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நிமல் என்பவரை உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக தெரிய வருகையில், நேற்று மாலை குறித்த நபரும் மற்றொரு நபரும் பழையநான்குளம் பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். இதன்போது கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் வீதியின் அருகில் இருந்த மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் அதில் பயணித்த மற்றும் ஒருவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விபத்து சம்பவம் தொடர்பாக பூவரசங்குளம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் அரகலய போராட்டம் இடம்பெற்ற போது அமெரிக்கா இலங்கையின் உள்ளக விடயங்களில் தலையிடுவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட மறுநாளே இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மொட்டு கட்சியினரை சந்தித்தார். இதனை ராஜபக்ச குடும்பத்தினரும் அப்போது எதிர்பார்த்திருக்கவில்லை. கட்சியினருடனான உறவை வலுப்படுத்துவதற்காகவே ஜூலி சங் இந்த விஜயத்தை மேற்கொண்டிருப்பதாக அப்போது தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ராஜபக்ச குடும்பத்தினருடன் சமாதானமாக செல்வதற்கே ஜூலி சங் மொட்டு கட்சியினரை சந்தித்தார் என ராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் மதுபோதையில் பாடசாலைக்குள் நுழைந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சித்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மல்லாவி காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு நடந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலைக்குள் மதுபோதையில் சிவில் உடையில் புகுந்த காவல்துறை உத்தியோகத்தர் மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து தகாத முறையில் ஈடுபட முற்பட்ட போது கையும் களவுமாக சிக்கியுள்ளார். 3 மாணவிகளுடன் இவ்வாறு தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறியதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் குறித்த காவல்துறை உத்தியோகத்தருடன் முரண்பட்டுள்ளனர். இதையடுத்து சம்பவம் குறித்து மல்லாவி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் மதுபோதையில் இருந்தார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறை தரப்பு குறித்த காவல்துறை உத்தியோகத்தரை தப்பிக்க வைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது எனவும் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் ஸ்னோ மொபைல் அல்லது பனி உந்தி விபத்தில் சிக்கி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 55 வயதான நபரை இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. டர்கம் பகுதியில் புராக் எனும் இடத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மற்றும் ஒரு பனியுந்தி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பின்னால் சென்ற பனியுந்தி மோதியதில் குறித்த நபர் வீசி எறியப்பட்டதாகவும் அதனால் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு விரைந்த உயிர்காப்பு பணியாளர்கள் அவசர முதலுதவிகளை செய்த போதிலும் அந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். புற்றுநோய்க்கான தடுப்பூசியை ரஷ்யா உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி புற்றுநோய்க்கான mRNA தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய நாட்டின் சுகாதாரத்துறையின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மைய பணிப்பாளர் ஆண்ட்ரூ கப்ரின் தெரிவித்துள்ளார். குறித்த தடுப்பூசியானது அடுத்த வருடத்தின் ஆரம்பத்தில் சந்தையில் அறிமுகப்படுத்த உள்ளதோடு எந்தவித கட்டணமுமின்றி நோயாளர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புற்றுநோய் கட்டி வளர்வதை தடுப்பதாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புற்றுநோய் தடுப்பு மருந்து உருவாக்கத்தினை கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டதாக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது புற்றுநோய்க்கான தடுப்பூசி குறித்து ரஷ்யா அறிவித்துள்ளது. புற்றுநோய்க்கான தடுப்பூசிகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுவதன் மூலம் புற்றுநோய் பாதிப்பு கொண்ட செயல்களை அடையாளம் கண்டு அளிக்கும் பணியை இந்த தடுப்பூசிகள் மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா டொரண்டோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:15 மணியளவில் கனடா டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விமானத்தில் 80 பேர் பயணம் செய்ததாகவும் விபத்தில் 15 பேர் வரை காயமடைந்துள்ளதோடு 3 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விமானம் தரையிறங்கும் பொழுது விபத்துக்குள்ளாகி தலைகீழாக புரண்டதுடன் விமானம் தீப்பிடித்துள்ளதாக கூறப்படுகின்றது. விபத்தை அடுத்து 2 ஓடுபாதைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலைய பகுதியில் பலத்த காற்று வீசியதாகவும் கடுமையான பனிப்பொழிவு நிலைமை காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் விபத்தின் போது விமானத்தில் 80 பேர் இருந்ததை மத்திய போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் உறுதிப்படுத்தினார். மின்னியாபோலிஸிலிருந்து டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் 4819 விமான நிலையத்தில் நடந்த விபத்து சம்பவத்தை நான் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றேன். இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாரும் உயிரிழக்கவில்லை. பயணிகள் நாங்கள் கவனித்து வருகிறோம் என தனது எக்ஸ் தளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த வாரம் கனடாவில் புயல் காரணமாக வார இறுதி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.